Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் ஒரு லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். ஸோ மாருதி 800ங்க. நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ லாஸ்ட்டாக நிறைய வண்டி போட்டிருந்தோம், எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மாருதி 800 நம்மள்ட்ட ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். மாருதி 800ல் ஒரு லோ பட்ஜெட்டுங்க, சரிங்களா? கண்டிப்பாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா போட்டோன்னே சேல் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி தான் போடுறேன். பார்ப்போம், வீடியோக்குள்ளே போய் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத உண்மையான பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க, மாருதி 800. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதனாலே நம்ம ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம், சரிங்களா? இப்போ இதோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். மாருதி 800 1995 மாடல், சரிங்களா? மாடல் மட்டும் கொஞ்சம் ஓல்டாக இருக்குது. பட் இருந்தாலும் வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா வண்டி ரன் ஆகும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? டயரோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்குங்க. பேக் டயர் நீங்கள் டயர்லாம் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வண்டி மட்டும் கொஞ்சம் வெளியே எடுக்க முடியலைங்க. ஸோ அதனால கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. வண்டியோட அவுட்டர் பாடி லுக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேவா அப்படின்னா தரமாகவே இருக்குது, சரிங்களா? இதே பட்ஜெட்டில் நான் ஏகப்பட்ட வண்டி 800 பார்த்துருக்கேங்க. பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு அதாவது பாடி லுக் இல்லைங்க. இப்போ 95ங்க, சரிங்களா? சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ காரோட 4 tyre condition and overall body லுக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க இந்த காரோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மாருதி 800 1995 மாடல், single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இப்போ காரோட இன்டீரியர் பார்ப்போம். நம்ம காரோட இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவரோட கண்டிஷன் பாருங்கள். சீட் கவர் நல்லா குஷனாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கிடைக்கிறதே பெரிய விஷயம். பட் இருந்தாலும் நல்லா இருக்குங்க, பாருங்கள். ஏசி பார்த்தீங்கன்னா ஃபேன் வருதுங்க. பட் ஏசி ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல. ஆனால் ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்துச்சு. நான் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆச்சு. ஸோ ஏசி என்ன கண்டிஷன் தெரியல. ஸோ நீங்கள் அண்ணனை கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. இப்போ வரைக்கும் இந்த வண்டி கிலோமீட்டர் ஓடிக்கிறது பார்த்தீங்கன்னா 96,434 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் டிரைவ் ஆயிருக்குங்க. பார்த்தாலே தெரியும், சரிங்களா? அண்டர் 1 லேக்ல ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி, சரிங்களா? 800 ஓட்டி பழகிறதுக்கு நிறைய பேர் வண்டி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஓட்டி பழகிறதுக்கும் ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி நீங்கள் ஓட்டி பழகிட்டு கொடுக்கலாம் வேணாங்க. இந்த வண்டி ஓட்டி பழகிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ ரியர் சீட்டை காட்டுறேன். மேம், இதான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரியர் சீட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா குஷனாக தான் இருக்குது, சரிங்களா? பார்த்தா தெரியும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்டீரியர் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. ஸோ நீங்கள் வர்றப்ப இன்டீரியர் எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். எல்பிஜி சிலிண்டர் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க.
ஸோ காரோட அப்பல்சர் டோர் பேர்லாம் பாருங்கள். டோர் பேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கவரே பார்த்தீங்கன்னா கிழிக்காம தான் வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. வண்டி நல்லா இருக்குங்க. நான் சொல்ல போகிற ப்ரைஸுக்கு இந்த வண்டி ஒர்த்தபுளாக இருக்கும், சரிங்களா? சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க இந்த வண்டி. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்தினால நம்ம இந்த வண்டி எடுக்கலாம். சிங்கிள் ஓனர், ஒரு லோ பட்ஜெட்டு, திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா எடுக்கிறோம். சரி வாங்க வண்டிக்கு முன்னாடி போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட overall body look and overall interior எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க வண்டிக்கு முன்னாடி போயிட்டு இவ்வளோ நேரம் நீங்கள் காத்துட்டு இருந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எவ்வளோ அப்படின்னு. ஸோ இதாங்க நான் முன்னாடி சொன்ன வண்டி மாருதி 800. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், 4 tyre condition, overall body look, so எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. தெளிவாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இதோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நம்ம திருப்பி பார்ப்போம். மாருதி 800 1995 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் LPG ரெண்டுமே ஒர்க்கிங்கில் இருக்குது. FC 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்குற முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ, எனக்கு இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை இந்த வண்டி பற்றி எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா உங்களை ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருப்பேன். ஸோ அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு 10, 11, 12 மணிக்கு மேலே அன்டைமில் கால் பண்ணாதீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், பட் இருந்தாலுமே நீங்கள் அன்டைமில் தான் மேக்ஸிமம் காலே பண்ணுறீங்க. ஸோ 9 மணிக்கு மேலே நைட்டு கால் பண்ணாதீங்க. அதே மாதிரி காலையில் 9 மணிக்கு மேலே கால் பண்ணுங்க, ஓகேவா? 9 to 9 மட்டும் கால் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55,000 கோட் பண்ணுறாங்க, 55,000 ரூபா. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த 55,000 ரூபாய் ஃபிக்ஸ்டு கிடையாது. ஃபிக்ஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோசியபிள் இருக்குது. நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா இன்னும் இதுல இருந்து ஒரு நெகோசியபிள், குட்டி நெகோசியபிள், பெரிய நெகோசியபிள், ஏதாவது ஒரு நெகோசியபிள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டியெல்லாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே சேனல் நம்பர் அப்படின்னு போட்டு நம்பர் போட்டிருப்போம். ஸோ அந்த நம்பர் காலையில் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட லொக்கேஷன் எங்கேன்னு சொன்னீங்கன்னா நம்ம அங்கே இடத்துக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்துருவோம், ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள். நேரில் வாங்க. மேக்ஸிமம் ஃபோனில் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கம்யூனிகேஷன் பண்ணுறதை விட்டுட்டு நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பாரு, வண்டியை செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இது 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 இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு ஸ்டேட் மக்களை லவ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.